கட்டிட வேலையில் அதனுடைய லேபருங்க பெரிய கட்டிட வேலையாக இருந்தால் அந்த கட்டிடம் என்ன பண்ணுன்னா அந்த லேபருங்களை பலி வாங்கிடும்.
ம்.
இதெல்லாம் நடக்கக்கூடிய உண்மை, நடந்த உண்மை.
ம் ம்.
கரெக்டாக உன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி தான் கிழக்கில் பிரிட்ஜு போகும். அப்போது கிழக்கில் பிரிட்ஜு போகிறவங்களாம் கேட்கலாம், சார் அப்போல்லாம் நாங்களாம் தவறு செஞ்சுருக்கோங்களா? ஏதோ ஒரு karma வை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது இறைவனுடைய கணக்கு. இபி பாக்ஸ் வந்து வடமேற்கில் தான் மேக்சிமம் இருக்கணும்.
ஆ.
இல்லாத பட்சமாக இருந்தால் தென்கிழக்கில் எடுத்துகிட்டு போகலாம்.
ம் ம் ம்.
இபி பாக்ஸுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் வடமேற்கு தான். நீங்கள் எங்கேயுமே தப்பிக்க முடியாது. நீ அதிகமாக பணத்தை விட்டு வட்டிக்கு வாங்கினா உனக்கு கரெக்டாக கிழக்கில் தான் இறைவன் பிரிட்ஜு போடுவார். கவர்மெண்ட் போடலை, இறைவன் போடுறான்.
இறைவன். ஆமா,
ஏய் போடுறான் அந்த வீட்டுக்கு கரெக்டாக அவங்க வீட்டாண்ட வந்து தான் பிரிட்ஜு திரும்பும் கிழக்கில்
கிழக்குல. மெட்ரோ கீழே தோண்டப்பட்ட இடங்களுக்கு மேலேயே வந்து சில பில்டிங்ஸ் இருக்கு.
இருக்கு.
அப்ப மேல இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பாதிப்பு வருமா? ஏன்னா சுத்தி ஃபுல்லாவே வந்துருமே கீழே.
பாதிக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாதிப்பு உண்டு.
ம்.
நம்ம மெட்ரோ அப்படின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பணியில் இப்போ வந்து ஒரு மெட்ரோ பணியில் எத்தனை பேர் இறந்துருப்பாங்கன்ற தகவல் நம்மளுக்கு தெரியாது.
ம் ம்.
ஆனால் நிறைய ஊழியர்கள் இறந்துருப்பாங்க.
ம்.
எப்பொழுதுமே ஒரு கட்டிட வேலையில் அதனுடைய லேபருங்க பெரிய கட்டிட வேலையாக இருந்தால் அந்த கட்டிடம் என்ன பண்ணுன்னா அந்த லேபருங்களை பலி வாங்கிடும்.
ம்.
இதெல்லாம் நடக்கக்கூடிய உண்மை, நடந்த உண்மை.
ம் ம்.
இப்போ கூட ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயப்பந்தாங்கல் பக்கத்தில் எல்என்டி ஒர்க்கை வந்து மெட்ரோ போடும்போது ஒருத்தருக்கு ஸ்லிப் ஆகி, அப்போது இது என்ன நம்ம இதுலேருந்து என்ன நம்ம யோ இது என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு தவறு செய்து விட்டால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனையை இறைவன் உங்களுக்கு கொடுக்காத போக மாட்டான்.
ம்.
யாராக வேணாலும் இருக்கு, I don't கேர்ன்ற மாதிரி எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
ம். ம் ம் ம். ம்.
நீ தவறு செஞ்சிருக்க, தவறுக்கு நான் உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்.
ம்.
அப்போனா கரெக்டாக உன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி தான் கிழக்கில் பிரிட்ஜு போகும். அப்போது கிழக்கில் பிரிட்ஜு போகிறவங்களாம் கேட்கலாம், சார் அப்போல்லாம் நாங்களாம் தவறு செஞ்சுருக்கோங்களா? ஏதோ ஒரு karma வை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது இறைவனுடைய கணக்கு. அதனால தான் கரெக்டாக வளைச்சி நெளிச்சு அந்த மெட்ரோ பாலம் போகுது.
ஆமா,
அது ஏன் குறிப்பிட்ட வீடுகளுக்கு மட்டும் கிழக்காக வருது, குறிப்பிட்ட வீடுகளுக்கு மேற்காக வருது?
மேற்கு. ஆ, கரெக்ட்.
எல் வெவ்வேறு இடங்களில் தானே போகுது.
வெவ்வேறு இடங்கள்ல தானே போகுது. ஆமா.
எல்லா வீட்டுக்கும் கிழக்கில் போகல, ஒரு வீட்டுக்கு வடக்கில் வருது, ஒரு வீட்டுக்கு மேற்கில் வருது, ஒரு வீட்டுக்கு தென்மேற்கில் வருது.
ம் ம்.
அப்போது நீ யார், நீ எதை அனுபவிக்க வேண்டும், எந்த காலகட்டத்திலே நீ எந்த விஷயத்தை சந்திக்க வேண்டும் என்பது இயற்கை முடிவு பண்ணுது.
பிரபஞ்சமே முடிவு பண்ணுது.
நம்ம அது வரைக்கும் நல்லா இருந்திருப்போம்.
அது வரைக்கும் நல்லா இருந்திருப்போம். கரெக்டாக அந்த பிரிட்ஜு போட்டிருப்பாங்க, காலி.
ஆமா, ஏன்னா அது வரைக்கும் நல்லா வந்து வீடு கட்டி வசதியா இருந்தவங்க எல்லாரும் அந்த சைடு மெயின் ரோடு போயிருக்கோம்.
அதான் உண்மை.
இப்போ ஃப்ளை ஓவர் போகும், இல்ல ஒரு பிரிட்ஜ் போகும், இல்ல மெட்ரோவே கூட போகலாம்.
ஆமாம், போவோம்.
சில பேர் இது தெரியாம கீழே போகும்.
கரெக்டு.
இப்ப மேல போறதை பத்தி நம்ம பேசிட்டோம், கீழே போறவங்களுக்கு தெரியவே தெரியாது எந்த இடத்துல கீழே எந்த இடத்துல எனக்கு பள்ளமா இருக்கு அப்படிங்கறதே தெரியாது.
கீழே பள்ளமாக இருக்கும், தெரியாது. அதான் உண்மை.
உம்
அப்போது நீ என்ன தவறு செய்தாலும் அந்த தவறுக்கு உண்டான தண்டனையை இந்த இயற்கை கொடுப்பதற்கு அது பிரிட்ஜாக வரும், வா வார் அந்த ஓவர் டேங்காக வரும்.
இபி பாக்ஸு.
இபி பாக்ஸ் வந்து வடமேற்கில் தான் மேக்சிமம் இருக்கணும்.
ஆ
இல்லாத பட்சமாக இருந்தால் தென்கிழக்கில் எடுத்துகிட்டு போகலாம்.
ம் ம் ம்
இபி பாக்ஸுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் வடமேற்கு தான்.
வடமேற்கு தான். ம்
வடமேற்கில் தான் நீங்கள் கொண்டு வரணும்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம் வாஸ்துல நாளுக்கு நாள் பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
ம் ம்
அப்போது ஒரு மலையாக ஒரு மலைப்பகுதி எடுத்துக்கோங்க. இப்போது திருவண்ணாமலை, வேலூர்லலாம் நிறைய பசங்க வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு, வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் பசங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமா. ம்
ஒரு இருபதாயிரரூவா சம்பளத்துக்கு வெளியே போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறதுலாம் நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்க முடியும்.
ஆமா.
ஒரு திருச்சி, கோயம்புத்தூர்லாம் அதிகமாக ஐடியை போய் பார்க்கலாம்.
ம் இல்ல அந்த ஊர் பசங்க நம்ம ஊர்ல வந்து வேலை செஞ்சாலும் நல்ல சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க.
ஏன்னா வேலூர் ஆ அவன் நல்ல சம்பளத்தை தான் வேலைக்கே வருவாங்க.
நீங்க சொல்ற மாதிரி நானுமே இப்ப யோசிச்சிருக்கேன், திருவண்ணாமலை பசங்கெல்லாம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நான் குறிப்பிட்ட ஒரு ஆபீஸ்ல இருக்கும்போது அங்க நல்ல நிறைய திருவண்ணாமலை பசங்க தான் வந்து வேலை செஞ்சாங்க. எல்லாருக்குமே ஒரு மாதிரி கம்மி சேலரி தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு திருச்சி கோயம்புத்தூர் பசங்க கம்மியா தான் இருப்பாங்க. ஆனா டாப் மோஸ்ட் பொசிஷன்ல நல்ல சம்பளத்துல இருக்காங்க.
அதுதான் சொல்கிறோம் வாஸ்து. நம்ம ஊருக்கே வாஸ்து சொன்னோம், ஊருக்கே வாஸ்து சொல்லி கங்கா ஆரத்தின்னு ஒன்று பண்ணோம்.
ம் ஆமா.
இது இப்போ நான் சொல்கிறது மாவட்டத்துக்கே வாஸ்து.
ம்
அந்த திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம்லாம் மலைகள் அதிகம்.
ஓகே.
அந்த மலை சார்ந்த கிராமங்கள் அதிகம்.
ம் ம் ம்
அதில் போய் பசங்க மாட்டிக்கிறாங்க. செஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மலை, திருவண்ணாமலையில் மலை, வேலூரில் ஏகப்பட்ட மலை, மலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய பசங்கள் பெருமளவில் பாதிப்பதை நாம் பார்க்க முடியும்.
சரி, ஓகே. இதுக்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கா?
தீர்வு என்பது ஒரு விஷயத்தை வாஸ்து பொறுத்த வரைக்கும் நான் ஸ்ட்ராங்காக சொல்லுகிறேன், பரிகாரம் கிடையாது.
ம்
நீங்கள் அந்த இடத்துல ஜனித்து அங்கே வாழ்வதற்கு ஏதோ ஒரு காரணம் உண்டு. நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டுலாம் போக முடியாது.
நம்மளுடைய karma அங்க வேலை செய்யுது.
நீங்கள் அங்கே வாழ்ந்தாதான் சில விஷயங்களை அனுபவிக்க முடியும் என்பது இறைவனுடைய கூற்று.
அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இப்போது ஒரு வாத்தியார் வந்து நூறு பசங்களுக்கு பாடம் சொல்லி தர்றார், அது நல்லதா கெட்டதா?
நல்லதுதான்.
இப்போ அவங்க வீட்டில் பையன் ஆர்டிசம், அது
ஓகே.
இன்னொன்னு வந்து நிறைய வாத்தியார் வீட்டு பசங்க இப்ப நல்லா படிக்கிறாங்க. ஒரு சில காலகட்டத்துல சில வாத்தியார்களுடைய பசங்க படிக்கவே மாட்டாங்க.
ஏன் படிக்க மாட்டாங்கன்னா, அந்த பையனுடைய அறிவையும் அப்பா சேர்த்து எடுத்துகிட்டு இருந்தால் அவர் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா நாலேஜை வளர்த்துக்கிட்டு நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
இங்கேருந்து அதை பிடுங்கிட்டார்ல, அப்பா கம்முன்னு உட்காந்தா பையன் நல்லாயிடுவான்.
நல்லா ஆயிடுமா? ஓகே. ஆனா அப்பா ரிட்டையர் ஆகுறதுக்குள்ள பையனோட படிப்பு முடிச்சிரும்.
நீங்கள் பாருங்கள், அப்பா அயன் பண்ணி சட்டை போட்டால் பையன் வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ண மாட்டான்.
ம்.
நீங்கள் நிறைய வீட்டில் பாருங்கள், அப்பா அயன் பண்ணி பர்ஃபெக்டாக இருந்தாருன்னா பையன் ஆப்போசிட்டாக இருப்பான். ஏன்னா பையன் பண்ண வேண்டியதையும் சேர்த்து அப்பா பண்ணுறாருல்ல, பர்ஃபெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கார் பையனை வந்து அந்த பர்ஃபெக்ட்.
அப்பா பண்ணிடுறாரு, அப்பா பெர்ஃபெக்டா இருந்துடுறாரு.
ஏன்னா இந்த இயற்கையை அளந்து தான் கொடுக்கும்.
ம்
உங்களுக்கு ரெண்டரை கிலோ சர்க்கரைனா அஞ்சு பேர் இருங்க, பத்து பேர் இருங்க, உங்களுக்கு ரெண்டரை கிலோ சர்க்கரைனா நீங்கள் ரேஷன் கார்டுக்கு ரெண்டரை கிலோ சர்க்கரை வாங்கிக்கிங்க.
ம்
ஆனால் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிற அஞ்சு பேர் சமமாக பங்கு பங்கு பண்ணுறீங்களோ இல்லை ஒரே ஆள் எடுத்துக்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம்.
ம்
நான் உங்களுக்கு ரெண்டரை கிலோ பையனுக்கு ரெண்டரை கிலோலாம் தரமாட்டேன், மொத்தமாக ரெண்டரை கிலோ கொடுத்துருவேன்.
குடும்பத்துக்கு.
நீங்கள் எப்படின்னா அதான் இந்த இயற்கை சொல்லுது, இதுதான் உண்மை.
அதனாலதான் ஒரு வீட்டுல பசங்க ஆ
அப்பா பத்து லட்சம் சம்பளம் வாங்குவார், பையன் வேலை இல்லாத இருப்பான். மொத்தத்தில் பத்து லட்சம் பேக்கேஜ் வந்துருச்சுல.
ம் ம்
இல்லை நீ வேலையை விட்டு நிற்பாரு, பையனுக்கு வேலை கிடைக்கும். இல்லை நீ அஞ்சு லட்சத்தை குறைச்சிக்க, பையனுக்கு அஞ்சு லட்சத்தில் இன்னொரு வேலையை தரேன். ஏன்னா டார்கெட்டு பத்து லட்சம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இல்ல இப்ப நம்ம கண்கூடாவே பார்க்கலாம். ஒரு கட்டத்துல வந்து யாரெல்லாம் கவர்மெண்ட் வேலையில இருந்தாங்களோ அவங்களுடைய குழந்தைங்க இப்ப யாருமே கவர்மெண்ட் வேலையில இல்ல.
இல்லை
ஏன்னா இப்போ டாக்டர் வீட்டுல டாக்டருக்கு தான் படிக்க வைப்பாங்க, இன்ஜினியர் வீட்டுல இன்ஜினியருக்கு தான் படிக்க வைப்பாங்க.
கரெக்டாக இது காலங்காலமாக நம்ம மக்கள் பயன்படுத்துவது அப்படியே இப்போ மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப அப்படி இல்ல. ஆ மாறியாச்சு. ஆமா.
ஏன்னா அந்தந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய டிராபேக் தெரிஞ்சிச்சே.
ம்
டாக்டர்லாம் வேணாயா, நீ எல்லாம் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கப்பா, ஒரு டியூட்டி டாக்டராக போனால் கூட முப்பதாயிரம் தான் சம்பளம், நாற்பதாயிரம் தான் சம்பளம், வேண்டாம் அப்படின்னு ஒரு டாக்டர் தன் மகனுக்கு அறிவுறுத்து. சரி, ஒரு பைலட் என்ன பண்ணுறாரு, ஏய் பைலட்லாம் வேணாண்டா, இருக்கிற ரிஸ்க்கு முன்ன மாதிரி இல்லை ஃபீல்டு, ஸோ அதனால் நீ வேறு துறை.
ம் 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 ம்
அவர்கள் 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 துறையை ஏன் ரெஃபர் செய்வதில்லை என்றால் அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் அவங்களுக்கு மட்டும் தெரியும்.
தெரியும்.
இப்போ நம்மளுக்கு தான் தெரியும். நம்ம ஃபீல்டில் மக்கள் பார்ப்பாங்க அவங்களுடைய ராசிக்கு என்ன சொல்கிறோம், வாஸ்து என்ன சொல்கிறோன்னு. ஆனால் இதில் உட்காந்து பேசுறதுல இருக்க கஷ்டம் இருக்குல்ல,
கரெக்டா பேசணும், தப்பு வந்துடக்கூடாது, கேள்வி கேட்பாங்க, அதுக்கும் சேர்த்து பதில சொல்லணும்.
கரெக்ட் உட்காந்து பேசணும். ஒரு ஷூட்டுக்கு போனால் நாலு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காரணும், புள்ளியார் பூச்சி வச்ச மாதிரி. புள்ளியார் கூட அப்படி இப்படி நவுருவார் பொழுது, நம்ம அப்படியே ஒரு இடத்துல மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்து பேசணும்.
ம்
பல கேள்வி வரும், அதுக்கு நம்ம சரியான விளக்கத்தை கொடுக்கணும், சமாளிக்கக்கூடாது, உண்மையை பேசணும், அந்த கருத்து எல்லாருக்கும் போய் சேரணும். இதையே எல்லா இடத்துலையும் நம்ம போய் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சேனலில் நிறைய இன்டர்வியூ கொடுக்கணும். இன்டர்வியூ கொடுத்த பிறகு கன்சல்டேஷன் பார்க்கணும். எவ்வளோ பிரச்சனை இதுலேயே இருக்குது. இப்போ நான் போய் என் பையனை ரெஃபர் பண்ணுவேனா, டேய் போடானே வேணாண்டா என்ன
நீ அஸ்ட்ராலஜி படிக்காதடா.
இல்லை, இது வந்து ஒரு நான் சொல்கிறது ஒரு காமனான ஒரு தாட்.
காமனான. ம்.
ஒரு காமனாக ஒரு மனுஷனுக்கு இப்படி தான் தாட்டு கிரியேட் ஆகும்.
ம்.
அவர் அவர்கள் அவர்களோட துறையை ரெஃபர் செய்ய மாட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியும்.
அதான் உண்மையும் கூட. இப்போ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் எங்கேயுமே தப்பிக்க முடியாது.
நிச்சயமா.
நீ அதிகமாக பணத்தை விட்டு வட்டிக்கு வாங்கினா உனக்கு கரெக்டாக கிழக்கில் தான் இறைவன் பிரிட்ஜு போடுவார். கவர்மெண்ட் போடலை, இறைவன் போடுறான்.
இறைவன். ஆமா,
ஏய் போடுறான் அந்த வீட்டுக்கு கரெக்டாக அவங்க வீட்டாண்ட வந்து தான் பிரிட்ஜு திரும்பும் கிழக்கில் போடு, வட்டியாக வாங்குற போடு அப்படின்னு போடுவாப்புல.
கிழக்குல. ம்.
எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான்.
அதனால நம்ம இயற்கை கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. பிரபஞ்சம் விதிச்சிருக்கோம், நீ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம்,
இயற்கை கிட்டேயே நீ தப்பிக்கிறன்னா ஐயோ அவ்வளோ பெரிய ஆளா.
அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிறா நீ, அந்த மாதிரி தான். ஏன்னா இயற்கை வந்து கவனிக்கல, கடவுள் நம்மளை பார்க்கல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோங்க எல்லாருக்குமே. இந்த மாதிரியான செயற்கை வளங்கள் அடிக்கடி எங்கேயாவது வந்து ஒரு சம்மட்டி அடி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ யாருமே எங்கேயுமே தப்பிக்க முடியாது. அதனால நேர்மை நம்மளுடைய karma வை அனுபவிக்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம். அதை வந்து கரெக்டா செய்துட்டு அதுல இருந்து எங்கேயாவது தப்பிக்க முடியுமான்னு பார்த்து சில பல பரிகாரங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது இதுல இருந்தும் தப்பிக்கிறதுக்கான வழிகள் இருக்கும். அதற்கு அவங்க புண்ணியம் செஞ்சிருக்கணும்,
அதுக்கு அவங்களுக்கு புண்ணியம் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, இதுக்கப்புறமாச்சும் செய்ய ஆரம்பிங்க.
செய்ய ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த இடத்தை விட்டு நகர்வு இருக்கும்.
நாலு நான் என்ன சொல்கிறேன், பத்தாயிரம் கொடுத்து ஒரு மோதிரம் வாங்கி போடுறீங்க.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், பத்தாயிரம் எடுத்துன்னு என்கிட்ட வந்துடுங்க, நேராக நானும் வரேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், வாங்க நான் எல்லாம் போவோம்.
ம். ம்.
போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு தயிரை வாங்குவோம், இல்லை எட்டாயிரம் ரூபாய்க்கு தயிரை வாங்குவோம், திக்காக அடிப்போம், இஞ்சி கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இஞ்சி கொத்தமல்லிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தயிரில் போட்டு கலக்குவோம்.
தயிர். ம். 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 ம்.
ஒரு ஐநூறுரூவாய்க்கு டம்ளரை வாங்குவோம்.
ம்.
போய் பைபாஸில் நிற்போம், வாகன ஓட்டிகளுக்கு கொடுப்போம், இல்லைன்னா ஒரு கடை வீதியில் நிற்போம், பொதுமக்களுக்கு கொடுப்போம்.
ம். ம். ம்.
இதான் என் பரிகாரம். இது அவன் குடிச்சிட்டு அப்பான்னு விட்டு போனான் பாருங்க, அது உன்னை காப்பாற்று, உங்கள் மோதிரம் காப்பாற்று.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன், நீ என்ன செயலை செய்கின்றாயோ அந்த செயலுக்குண்டான கூலியை நீ பெறுவாய். அதான் உண்மை. நீ செய்கிற வேலையில் கூட உன் ஓனர் உனக்கு சம்பளம் தராத போகலாம், ஆனால் இறைவன் ஒன்று வச்சுருப்பான் கணக்கு, அவன் கணக்கு என்றைக்குமே மிஸ் ஆகாது. ஓட்டி பார்த்தனாலும் உனக்கு எக்ஸ்ட்ரா சேலரி உண்டு, ஓட்டி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஓபி அடித்தாலும் உனக்கு ஆப்பு உண்டு.
அதாவது பூமரங் நம்ம சொல்லுவோம்ல, கொடுத்தது திருப்பி சுத்திட்டு நம்ம கிட்ட வந்து சேரும்.
ஆ எஸ் கரெக்ட்.
ஸோ நம்ம கொடுக்கறத சரியா கொடுத்துருவோம், வர்றது திருப்பி நம்மளுக்கு சரியானதா வரும். கொடுக்கறத நம்ம தப்பா கொடுத்தோம்னா தப்பா தான் வரும்.
ஆமாம், இன்புட் என்ன கொடுக்குறீங்களோ அதானே அவுட்புட் வரும்.
உம் அதனால மாத்தி கொடுக்க கூடாது.
இன்புட்டு கொடுக்குறது தானே. ஆ எப்படி இன்புட் நான் கொடுக்குறீங்களோ அதான் அவுட்புட்.
ஸோ நம்ம செய்ய நியாயமானதாகவும் சரியானதாகவும் இருந்தா நமக்கு வர வேண்டியதும் ரொம்ப நல்லதாவே இருக்கும், நம்மளுக்கு சந்தோஷத்தை தரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வாஸ்து பத்தின விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ளைஓவர் பிரிட்ஜஸோ இல்லை மெட்ரோஸோ எங்கே இருந்தால், நம்ம வீட்டுக்கு எந்த திசையில இருந்தால் என்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறது குறித்து நம்ம வந்து பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவிடுங்க. இல்லை சார்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கலாம், வாஸ்து குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாருடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், டிஸ்பிளேலையும் இருக்கும். கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்பவுமே தீர்வுகள் அப்படிங்கிறது எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இருக்கு, அதை நோக்கி நம்ம பயணிக்கணும். அற்புதமான தகவல்கள் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.